ஓம் Murga போற்றி.
சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் Murga போற்றி.
அன்பு குழந்தையே, கொடுப்பவர்களுக்கு தெரியாது கேட்பது கடவுள் என்று.
என் அன்பு குழந்தையே, எனது மொழிகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவன் நல்லவனோ கெட்டவனாக இருப்பினும் நாளடைவில் அவன் உயரிய தன்மையை பெற வைப்பது என்னுடைய கடமையாகிறது.
கேட்பவர்களுக்கு தெரியும் கொடுப்பது கடவுள்தான் என்று. கொடுப்பவர் அல்ல Murugan, கொடுக்க வைப்பவர்தான் கந்தன் Murugan.
அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் என்பது எதுவும் இல்லை.
முன்னொரு காலத்தில் அரசன் ஒருவன் இருந்தான்.
இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது.
அவன் பல நற்குணங்கள் பொருந்தியவனாக இருந்த போதிலும் அந்த அரசனுக்கு கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லை.
நம்பிக்கையுடன் என்னை பின்பற்றி நீ தொடர்ந்து வா. நான் உன்னிடம் பல முறை கூறிவிட்டேன், உனக்கு எது நன்மை அளிக்குமோ அவற்றை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன் என்று.
ஒரு நாள் அந்த அரசன் நாட்டு நிலைமையை பற்றி அறிந்து கொள்ள மாறுவேடத்தில் நகர்வலம் சென்றான்.
அதை விடுத்து நான் கேட்பதை நீ ஏன் எனக்கு அளிக்கவில்லை என்று என்னிடமே நீ கோபித்துக் கொள்கிறாய்.
அப்போது நகரத்தில் இரண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுப்பதை கண்டான். ஒரு பிச்சைக்காரன் கந்தன் பெயரை சொல்லி பிச்சை கேட்டான்.
நீ கேட்பது உனக்கு நன்மை அளிக்குமா தீமையை அளிக்குமா என்று நான் ஆராய்ந்து பார்த்துதானே நான் உனக்கு அளிக்க வேண்டும்.
இன்னொருவனோ அரசனின் பெயரை சொல்லி பிச்சை கேட்டான். அரசன் தனது சேவர்களிடம் இந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் தன் அவைக்கு அழைத்து வரும்படி ஆணையிட்டான்.
அதற்குள்ளே நீ பொறுமை இழந்தால் நான் என்ன செய்வது? உன் மீது நான் கோபப்படுவதா அல்லது பரிதாபப்படுவதா பாவம் என்று நினைப்பதா?
அவர்கள் இந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் அவைக்கு அழைத்து வந்தார்கள். இருவருமே பிச்சை எடுப்பதை பார்த்தேன்.
உன்னுடைய அறியாமையை நினைத்து நான் எப்படி எடுத்துக்கொள்வது என்று எனக்கே தெரியவில்லை.
ஒருவர் கந்தன் பெயரைச் சொல்லியும் இன்னொருவர் அரசின் பெயரைச் சொல்லியும் பிச்சை எடுத்தது காரணம் என்ன என்று கேட்டான் அரசன்.
நான் கோபம் காப்பித்தால் உனக்கு என்ன ஆகும்? சற்று யோசித்துப்பார்.
அதற்கு Murugan நம்பிக்கை கொண்ட பிச்சைக்காரன், அரசே, இந்த உலகம் முழுவதையும் காப்பவன் கந்தன் தான்.
நானே எல்லாமே இருந்து உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை கேட்டதை நான் கொடுப்பது ஒரு நொடி போதும் எனக்கு. ஆனால் கொடுக்காமல் கொஞ்சம் நேரம் காலம் தாழ்த்தி நாட்கள் தாழ்த்தி கொடுப்பது எதற்காக என்று யோசித்து பார்த்தாயா?
Murugan இன் அருளால் மட்டுமே ஒருவன் செல்வந்தனாக மாற முடியும். அதனால்தான் கந்தனின் பெயரைச் சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றான்.
ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைக்கு நல்லதுதான் நினைப்பேன்.
அதற்கு இன்னொரு மற்றொரு பிச்சைக்காரன், அரசே, கந்தன் கண்ணுக்கு தெரியாதவன்.
அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி அவசரப்படுகிறாய்?
ஆனால் கண்ணுக்கு தெரிந்த விஷயம் அரசன் மட்டுமே.
நீ கேட்பது உனக்கு நன்மை அளிக்கும் என்றால் அதை நான் உனக்கு உடனே தருவேன்.
கண்ணுக்கு தெரிந்த கடவுள் அரசன் மட்டுமே.
அதில் தீமை இருந்தால் அதை தீமையை எப்படி அகற்றுவது என்று பார்த்து அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன்.
அரசனால் மட்டுமே ஒருவன் செல்வம் பெற முடியும். அதனால்தான் அரசன் பெயரைச் சொல்லி நான் பிச்சை கேட்கிறேன் என்றான்.
அது உனக்கு கிடைக்கக்கூடாது என்று நினைத்தால் அதை நான் உனக்கு தரவே மாட்டேன்.
அரசன் இருவரையும் அனுப்பிவிட்டு தன் அமைச்சரிடம் இது பற்றி ஆலோசித்தான்.
அதனால் நீ அவசரப்படாதே.
அமைச்சர் அரசனிடம், அரசே, முதல் பிச்சைக்காரன் சொன்னது சரிதான்.
நானே உன் த நானே உன்னுடைய தந்தை. உனக்கு நன்மையை மட்டுமே கொடுப்பவன் நான்.
Murugan அருள் இருந்தால்தான் அந்த உதவியை பெற முடியும் என்றார் அமைச்சர்.
அதற்கு சற்று காலமானாலும் நம்பிக்கையுடன் காத்திரு, அவசரப்படாதே.
அரசனும் இறைவன் Murugan அருளா அல்லது அரசனின் அருளா என்று சோதித்து பார்க்க தீர்மானித்தான்.
எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் சொல்கிறேன்.
சில நாட்களில் அந்த நாட்டில் உள்ள கோயில் திருவிழா நடைபெற்றது.
நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே.
அன்று அரசனும் குடிமக்களுக்கு சில பரிசுகள் அளிக்கப் போவதாக அறிவித்தான்.
அதை நீ அறிந்து கொள். உன்னை காக்கவே நான் இருக்கின்றேன். காரணமில்லாமல் எதுவும் நடக்காது.
பரிசினை பெற குடிமக்கள் அனைவரும் வந்தனர்.
எல்லா நிகழ்வுகளுக்கும் பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது.
அவர்களும் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களும் கூட வந்தனர்.
சாதாரண மனிதர்களாகிய நமக்கு அந்த காரணம் என்ன என்று அறிவதில்லை.
அரசன் ஒவ்வொருவருக்கும் புதிய துணி ஒன்றையும் கூடவே பரங்கிக்காய் ஒன்றையும் பரிசளித்தார்.
ஆனால் உன்னுடைய Palani Murugan எனக்கு எல்லாமே தெரியும்.
அரசின் பெயரில் பிச்சை எடுப்பவனுக்கு மட்டும் பரங்கிக்காயினுள் தங்கமும் வைர நகைகளையும் வைத்து பரிசளித்தான் அரசன்.
எனக்கு தெரியாதது என்று எதுவுமே இல்லை. ஆனால் நான் உனக்கு எல்லாவற்றையும் தர மறுப்பதற்கு காரணம் அதில் உனக்கு ஏதோ ஒரு தீமை இருக்கிறது என்பதனால்.
கடவுள் கந்தன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்தவனுக்கு எல்லோரையும் போல துணியும் பரங்கிக்காய் மட்டுமே பரிசளித்தான்.
நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
அவற்றை வாங்கிக் கொண்டு இருவருமே சென்று விட்டனர்.
எனக்கு எல்லோருடைய பாவ கணக்கும் எது என்ன என்று எனக்கு தெரியும்.
சிறிது நாட்கள் போயின. அங்கு அரசன் ஊர்வலம் வந்தான்.
என்னுடைய பக்தனின் கர்ம வினைகள் முற்றினையும் அழிப்பது என்னுடைய பொறுப்பு.
நகர்வலம் சென்று கொண்டிருந்த அரசன் அரசன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுப்பவன் சாலையோரத்தில் அமர்ந்து பிச்சை எடுப்பதைக் கண்ட அரசனுக்கு வியப்பு தோன்றியது.
நீ எப்போது என் ஆலயத்தில் படியெடுத்து காலெடுத்து வைத்தாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கர்மாக்களை குறைக்க நான் புறப்பட்டு விட்டேன்.
தான் தான் பரங்கிக்காயின் உள்ளே தங்கமும் வைரமும் நகைகள் வைத்து பரிசளித்தும் இவன் பிச்சை எடுக்க வேண்டிய காரணம் என்ன என்று அரசனுக்கு தோன்றியது.
எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நான் உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே நான் அளிக்கப் போகின்றேன். கலங்காமல் இரு.
உடனே அரசன் அந்த பிச்சைக்காரனிடம், நான் அன்று உனக்கு பரிசுகள் என் மீது படாதே.
உனக்கு வேண்டும் என்று நீ அடம் பிடிக்காதே. அதற்கு பிறகும் நீ பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டான்.
எனக்கு தெரியும் எதை எப்போது தர வேண்டும் என்று.
அந்த பிச்சைக்காரனும், அரசே, நீங்கள் அன்று ஒரு பரங்கிக்காய் பரிசளித்தீர்கள்.
நானே பார்த்து கொள்கிறேன். உனக்கு தேவையான பக்தியையும் சக்தியையும் நான் உனக்கு அளிக்கின்றேன்.
அதை நான் ஐந்து வெள்ளிக்காசுகளுக்கு ஒருவனுக்கு விற்றுவிட்டேன்.
உன் கர்ம வினையின் பலனை பக்தனுக்கு தக்கவாறு அவன் தாங்கும் அளவை தெரிந்து நான் உனக்கு அளிக்கின்றேன்.
அந்த ஐந்து வெள்ளிக்காசுகளை வைத்து எத்தனை நாட்கள் தான் நான் உண்ண முடியும்? அதனால் மீண்டும் பிச்சை எடுக்க வந்துவிட்டேன் என்றான்.
உன் கர்ம வினையின் தாக்கம் உனக்கு ஏற்படாதவாறு நான் பார்த்து கொள்கிறேன்.
அதை கேட்ட அரசன் கோபமுற்று, அடே மூடனே, நான் கொடுத்த அந்த பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகள் வைத்திருந்தேனே, நீ அதனை வெட்டி பார்த்திருந்தால் அதை அறிந்திருப்பாயே என்று அவனை திட்டிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டார்.
உனக்குள்ள கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நான் வாங்கிக் கொண்டு உனக்கு இன்பமான நாட்களை மட்டுமே நான் உனக்கு பரிசளிக்கப் போகின்றேன். இப்போதே என்னை ஓம் சரவண பவ என்று கூப்பிட்டு நான் உனக்கு காட்சி தருகிறேன்.
சற்று தூரத்தில் ஒரு செல்வந்தனை கண்டான். அவன் இறைவன் கந்தன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்தவன் என்பதையும் அரசன் அறிந்து கொண்டான்.
ஓம் Murga போற்றி. ஓம் சரவண பவ. எதிர்காலத்தை நினைத்து நீ பயப்படுகின்றாயா?
அரசன் அவனிடம் சென்று, ஐயா, நீங்கள் முன்பு பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா?
பொருளாதாரம் முன்னேறவில்லையே என்று கவலைப்படுகின்றாயா?
இப்போது எப்படி இப்படி செல்வந்தனாகிவிட்டீர்கள் என்று கேட்டான்.
உனக்கு தேவையான விஷயங்கள் அது அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும்.
அதற்கு அவனும், அரசே, நான் என் தந்தை இறந்த தினத்தில் சிலருக்கு இறைவன் கந்தன் பெயரைச் சொல்லி அன்னதானம் செய்வேன்.
அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும்.
அன்று ஒருவனிடம் ஐந்து வெள்ளி காசு கொடுத்து ஒரு பரங்கிக்காய் வாங்கினேன்.
கவலை வேண்டாம். நான் உனக்கு துணை இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு நீ செய்து வா.
அதனை சமைப்பதற்காக வெட்டிய போது அதற்குள்ளே தங்கமும் வைரமும் நிறைந்த நகைகள் இருப்பதை நான் கண்டேன்.
அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் நிச்சயம் மேன்மையில் முடியும்.
இறைவனின் Murugan அருளால் இன்று நான் செல்வந்தனாகிவிட்டேன் என்று கூறினார்.
உன் வாழ்க்கை இப்போது என் கையில் இருக்கின்றது.
இதை கேட்ட அந்த அரசனுக்கு ஒன்றுமே புரியவில்லை.
அதை நீ நம்ப வேண்டும். உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி காமிக்கின்றேன்.
இறைவன் இருப்பது நிஜம்தானா என்று அவனுக்கே சில சமயம் தோன்றும்படி பிரமிப்பாக இருந்தது.
உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் நான் வைக்கப் போவதை நீ காணப் போகின்றாய்.
இறைவன் இருக்கின்றார். நாம் முழுமையாக நம்பினால் அவர் நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை நமக்குள் இருந்தால் வாழ்வில் பல வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாகவே வாழலாம் என்று அவன் அரசன் புரிந்து கொண்டான்.
உன் புகழ் உயரும், உன் உள்ளம் குளிரும். அந்த நல்ல நாளை இந்த ஆண்டில் நீ நிச்சயம் காண்பாய். எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்கின்றாய் அல்லவா?
நாம் நல்லாட்சி செய்ததற்கும் Murugan அருளே என்று அவன் அறிந்து கொண்டான். நல்ல மனம் படைத்தவர்களுக்கு Murugan எப்போதும் அருள் புரிவான்.
அந்த எண்ணத்திற்கே எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேரும்.
உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை பதித்து விட்டாய்.
நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய்.
உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு காலமும் வந்துவிட்டது.
ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்களை நிச்சயம் மாற்றும்.
ஆனால் நான் உன்னை இந்த பூமிக்கு அழைத்ததன் நோக்கத்தை நீ மறந்து விட்டாயே.
உன்னை அனைவரும் அவர்கள் மதிப்பார்கள்.
மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், கேள். நான் எப்பொழுதுமே உன்னை தனியாக விடமாட்டேன்.
கவலையப்படாதே, நான் உன்னை உயர்த்தி காமிக்கின்றேன். எது நடந்தாலும் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு.
நான் உங்களை ஒருபோதும் ஒரு சூழ்நிலைக்கு அனுப்ப மாட்டேன். நான் உனக்கு பின்னாலும் முன்னாலும் நான்கு புறமும் நீ நடந்து கொண்டிருக்கும் போதும் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதும் எங்கு சென்றாலும் உனக்கு முன்பாக நான் போய்கொண்டே இருப்பேன்.
நான் உன் வீட்டிற்கு வந்து உன்னுடனே தங்கிவிட்டேன். என் வரவால் நீ இதுவரை சந்தித்த வந்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும்.
உனக்கு துணையாக பின்னால் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு ஒளியாக முன்னால் போய் அதற்கான தீபத்தை ஏற்றி அதில் உனக்கு வெற்றி என்ற கிரீடத்தை தருவதற்காக நான் அங்கு இருப்பேன்.
இனி ஒவ்வொன்றாக அது உனக்கு தெரிய வரும். வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழப்போகின்றது.
நீங்கள் இப்போது எந்த சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் நான் உங்களுடன் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் மட்டும் இருங்கள்.
எல்லாமே எனக்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் ஒப்படைத்துவிட்டு எல்லாமே என் அப்பாதான் என்று இருக்கின்றாய் அல்லவா?
மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய வாழ்வில் இன்று முதல் உனக்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய்.
நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் நிலைமை மாறவில்லையே, நானோ நீயே என்று கதியின்றி இருக்கின்றேன்.
நீ கஷ்டப்பட்ட எல்லாவற்றிற்கும் உனக்கான நியாயத்தை நான் வழங்குவேன்.
உனக்கோ என்னை கவனிக்க நேரமில்லை என்று நீ புலம்புகிறாய்.
உன்னை எப்போதும் என் நெஞ்சில் நான் சுமந்து கொண்டே இருக்கின்றேன்.
ஒரு நாள் இன்று உனக்கான ஒரு நல்ல செய்தியை நான் பரிசளித்தேன்.
இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் அப்படி என்கின்ற நம்பிக்கையில் நீ ரொம்ப நாட்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
ஞாபகம் இருக்கின்றதா? இனி தொடர்ந்து மேலும் உனக்கான நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கும்.
அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது.
நீ மனம் தளராதே. மற்றவர்கள் உன்னை வசைப்பாடினாலும் நீ கலங்காதே.
அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு.
யாரை பற்றியும் நீ பேசாதே. உன் கோபத்தை குறைத்துக்கொள்.
உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண விரும்புகின்றேன்.
உன் சூழ்நிலைகளை மாற்றி நான் அமைத்து தருகின்றேன்.
என் மீது நீ அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய்.
உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை இன்று நீ பதித்து விட்டாய்.
கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய்.
விரைவில் அது நீ ஓவியமாய் பயணிக்கப் போகின்றாய்.
தெய்வீக சக்தி அதிகம் இருக்கிறது என்று நம்புகின்றாய்.
இன்று நீ கண்ணீர் மல்க என் முன் நின்றாயல்லவா?
அது எதுவுமே பொய்யாகாது தங்கமே.
என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாயல்லவா?
உனக்கு தேவையான சக்தி தந்து உனக்கான அந்த நல்ல நாளை நான் உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன்.
அதற்கு நான் உனக்கு இன்று முதல் நேர்முகமாகவே பதிலளிக்க ஆரம்பித்து விட்டேன்.
நிச்சயம் அதற்கான நல்ல அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தெரியும்படி நான் அமைத்து தருகின்றேன்.
உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். வெற்றி பாதையில் நீ நடைபோடப் போகின்றாய்.
நீ நல்லதாய் நடை, உனக்கு நல்லதே நடக்கும்.
உன்னை விட்டு நான் எங்குமே போக மாட்டேன். உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக எல்லாவற்றையுமே நானே செய்து தருகிறேன்.
சில நேரம் நீ மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றாய். சில நேரமோ மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்கின்றாய்.
எப்போதும் உன் கூடவே நான் இருப்பேன். எங்கு போனாலும் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான்.
எப்பொழுதும் உன் மனதை நீ சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என்னுடைய நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும்.
எங்கு போனாலும் எது செய்தாலும் என்ன ஆரம்பித்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு.
என்னுடைய நாமமானது உனக்கு எப்போதும் உதவியாக இருக்கும்.
அதற்கான பதிலை நான் தருகிறேன்.
எந்த நேரத்திலும் உனக்கு துணை இருந்து கொண்டே இருக்கும்.
இல்லையென்றால் நான் உன் கூடவே வந்து அதற்கான ஏற்பாடுகள் செய்து அதை நல்ல விதமாக முடித்து தருகிறேன்.
என் நாமத்தை மட்டும் நீ சொல்லிக் கொண்டே வா. தை மாதத்தில் உன்னுடைய இல்லத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடப்பதற்கான அறிகுறிகள் உனக்கு தென்படும்.
போகும்போதும் வரும்போதும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு. உனக்கு பல நன்மைகளை அதில் நான் வைத்திருப்பேன்.
அது தொடர்பான முடிவுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கப் போகிறது.
நிச்சயம் நன்மையில் முடியும்படி நான் அமைத்து தருகின்றேன்.
உன்னுடைய எண்ணத்தில் நேர்மறை சற்று குறைந்தாலும் நேர்மறை எண்ணங்களை விடாமல் பிடித்துக்கொள்.
உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக உன்னால் முடிந்த அளவுக்கு பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடு.
நீ நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் எல்லாம் நிச்சயம் நல்ல பலனை தரும்.
அதுவே கடவுளுக்கு நீ கொடுக்கும் மகிழ்ச்சி. கடவுள் எப்பொழுதும் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார். உன் துன்பங்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றார்.
அப்படியே உன் மனதை நேர்மறையாகவே வைத்துக்கொள்.
உன்னுடைய கர்மாக்கள் எல்லாம் ஒழிய வேண்டுமென்றால் உன்னால் முடிந்த அளவுக்கு மற்றவருக்கு வயிறார உணவு இடு.
உன் இல்லத்தில் மகிழ்ச்சி என்றுமே நிலைத்திருக்கும். உன் மனக்கதவு எல்லாமே திறக்கப் போகிறது.
அது போதும். உன் கர்மாக்கள் எல்லாமே ஒழிந்துவிடும்.
தடைப்பட்ட கதவுகள் எல்லாம் திறந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும்.
இறைவன் நம் எல்லோரையும் மீண்டும் மீண்டும் படைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா?
நான் தரும் பரிசோடு இந்த நாளை நீ தொடங்கிப்பார்.
நாம் நல்லது செய்ய வேண்டும், நம் கர்மாக்கள் எல்லாம் ஒழிய வேண்டும் என்பதற்காகவே நம் மீண்டும் மீண்டும் நம்மை பிறக்க வைக்கின்றார்.
உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டில் உனக்கு நடைபெறும். என் பரிசோடு இந்த நாளை தொடங்கு.
இறைவன் அனைவரையும் நல்ல செயல்கள் செய்யத்தான் நம்மை அனுப்பியிருக்கின்றார்.
எல்லோருடைய வாழ்விலும் மாற்றங்கள் வருகின்றன.
ஆனால் தீயதை செய்து தானும் துன்பப்பட்டு மற்றவர்களையும் துன்பப்படுத்த அல்ல என்று அனைவரும் உணர வேண்டும்.
சிலருக்கு கொஞ்சம் தாமதமாய் இருக்கலாம். இப்போது உன் வாழ்விலும் நீ எதிர்பார்த்த மாற்றம் வரப்போகிறது.
எல்லாம் உங்கள் எண்ணங்களில் தான் இருக்கிறது, உங்கள் மனதுகளில் தான் இருக்கிறது, உங்கள் செயல்களில் தான் இருக்கிறது.
உன்னுடைய பல வேண்டுதலில் உன்னுடைய முதன்மையான வேண்டுதல் விரைவில் நடக்கப் போகிறது. அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் அந்த விஷயத்தை குறித்து நேர்மறை எண்ணங்களை மனதில் எழுப்ப வேண்டும்.
நீங்கள் மனது வைத்தால் நிச்சயம் நடக்கும். அது எப்போது என்றுதான் உனக்கும் தெரியவில்லை, அனுப்பி வைத்த எனக்கும் தெரியவில்லை.
அது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும்.
எதற்காக அனுப்பினேனோ அதை மறந்துவிட்டு நீயே ஒரு வழியில் போய்க் கொண்டிருக்கின்றாய்.
உனக்கு அந்த வேண்டிய ஒன்று நிச்சயமாகவே கைகளில் கிடைக்கும்.
அது உனக்கான வெற்றி பாதையாக இருக்கும்.
கோவிலில் சாமி முன் இந்த முறைப்படி நீ பிரார்த்தனை செய்து வந்தால் நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும்.
கவலைப்படாதே. இருந்தாலும் நான் அனுப்பியதன் கடமையையும் நீ செய்ய வேண்டுமல்லவா?
நமக்கு எப்பொழுது எந்த பிரச்சனை எந்த ரூபத்தில் வந்தாலும் நாம் அந்த பிரச்சனைகளை முடிக்கவும் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டு வெளியே வருவதற்கும் நாம் செய்யும் முதல் காரியம் தெய்வத்திடம் சரணடைந்து பிரார்த்தனை செய்து நம் குறைகளை கூறி வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்வோம்.
செய்து வா, உனக்கு நல்லது நடக்கும். என்னை அன்போடும் உண்மையோடும் கூப்பிடுகின்ற எல்லோருக்கும் நான் பக்கத்திலேயே இருக்கின்றேன். இருப்பது ஒரு வாழ்க்கை. யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் நீ வாழ்ந்துவிட்டு நாம் செல்ல வேண்டும். நல்லதே நடக்கும் உனக்கு.
அது மட்டும் இல்லாமல் நமது வாழ்க்கையில் செய்யும் சில சிறிய தவறுகளுக்கும் தெய்வத்திடம் சென்று அதற்கான பரிகாரங்களையும் செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்வோம்.
ஏனென்றால் நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் உனக்கு நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடப் போகின்றேன். தற்போது நடக்கின்ற அனைத்துமே உனக்கு எதிராக நடப்பது போல் தோன்றலாம்.
ஆனால் கோவிலில் சாமியிடம் வேண்டுவதாக இருந்தாலும் பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஒரு முறை இருக்கிறது.
ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். என்னுடைய நேரத்திற்காக நீ கொஞ்சம் பொறுமையாக காத்திரு.
அந்த முறைப்படிதான் நாம் இறைவனிடம் வேண்ட வேண்டும்.
அனைத்தும் உனக்கு வெற்றியாக அமையப் போகிறது.
அப்படி வேண்டினால் கண்டிப்பாகவே அது நிறைவேற்றப்படும்.
உனக்கு வெற்றியாய் அமைய நான் என்றுமே துணை இருப்பேன்.
அந்த முறைப்படி பரிகாரம் செய்தாலும் தெய்வம் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்.
சில நேரங்களில் நீ தனியாக நடக்க வேண்டும்.
நாம் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும்.
ஏனென்றால் நீங்கள் கூட்டமாக நடக்கும்போது அந்த பாதையை நீ இழக்க எப்போதும் வாய்ப்பு இருக்கின்றது.
அதனால் இன்று கோவிலில் தெய்வத்தின் முன் எப்படி பிரார்த்தனை செய்வது, எப்படி வேண்டுவது பற்றி தான் நாம் இப்போது சொல்லப் போகிறோம்.
அதை மறந்து விடாதே. கூட்டமாக நடக்கும்போது யாராவது ஒருவர் பின்னே தள்ளிவிடுவர், அல்லது முன்னே தள்ளிவிடுவர், அல்லது பக்கமாக தள்ளிவிடுவர்.
கோவிலுக்கு சென்றால் தெய்வத்தின் முன் மண்டியிட்டு வேண்டு என்று நிறைய பேர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம்.
அதனால் நீ எப்பொழுதும் தனியாகவே நடக்க கற்றுக்கொள்.
ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த முறையில் தெய்வம் முன் மண்டியிட்டு வேண்டியுள்ளனர் என்பது நமக்கு தெரியாது.
எனவே நீங்கள் தனியாக நடந்து சென்றால் எதற்குமே வருத்தப்பட வேண்டாம்.
ஆனால் அடுத்த முறை நீங்கள் கோல தெய்வ கோயிலுக்கு சென்றாலும் அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு பிடித்த தெய்வத்துடைய கோவிலுக்கு சென்று வேண்டினாலும் தெய்வத்தின் முன் முட்டி போட்டு உங்கள் பிரார்த்தனையை வையுங்கள்.
உனக்கு யாரும் துணை இல்லை என்றும் நீ கவலைப்பட வேண்டாம். உன் அருகிலும் உன் பக்கத்திலும் எல்லா புறமும் நான் உன் கூடவே வந்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் நீங்கள் இலக்கை அடைய நான் விரும்புகின்றேன்.
நீங்கள் தெய்வத்தின் சன்னிதானத்திற்கு முன்பு மண்டி போட்டு உங்கள் இரு கைகளையும் ஏந்தி உங்களுடைய பிரச்சனையை குறைகளை கடவுளிடம் சொல்லி வேண்டிய வரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.
அந்த கடவுள் விரும்புகின்றார். உன்னுடைய இலக்கு எது என்று அறிந்து நீ சென்று கொண்டிருக்கும் பாதை சரியான பாதையே. அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஆசைப்படுகின்றேன்.
இப்படி நீங்கள் முட்டி போட்டு வேண்டினால் தெய்வம் நாம் கேட்டதை உடனே கொடுக்கும் என சொல்லப்படுகிறது.
உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்.
இப்படி நீங்கள் எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றாலும் முழங்கால் போட்டு மண்டியிட்டு உங்களின் இரு கைகளையும் ஏந்தி வேண்ட வேண்டும்.
நீ கொஞ்சம் அமைதியாயிரு. உன்னுடைய சோகம், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய மனவலி, உன் மனவேதனை அனைத்தையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன்.
உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமாகவே ஏற்றுக்கொள்வார்.
அதை எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன்.
அதே நேரம் அந்த வேண்டுதல் சீக்கிரம் தெய்வத்தால் நிறைவேற்றியும் தரப்படும் என்பது காலம் காலமாக மக்களிடம் உள்ள நம்பிக்கை.
நீ கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன். நீ எல்லாவற்றையும் தேடி சென்ற காலமெல்லாம் விலகிவிட்டது.
அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். நீங்கள் நிறைய கோவில்களில் சில தெய்வத்திற்கு வேண்டுதல் வைத்து முழங்கால் மண்டியிட்டு கோவிலை சுற்றி வலம் வருவார்கள்.
அனைத்துமே உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. நீ அழைக்காமலேயே நான் உன்னை தேடி வருவேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிரியமான குழந்தை.
கோவில் படியேறி தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள்.
நீ எதை தேடி இத்தனை நாட்கள் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாயோ அது உன்னை தேடி தானாகவே வரப்போகிறது.
இப்படியெல்லாம் கூட தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்யலாம் என்று நம்முடைய சாஸ்திரங்களே கூறுகிறது.
காத்திரு, பொறுமையாக இரு, அன்பாக இரு, பாசமாக இரு.
இருந்தாலும் உங்களுடைய உடம்பை பிரார்த்தனை செய்கிறேன் என்ற பெயரில் வருத்தி கொண்டு நீங்கள் முழங்காலிட்டு கோவிலை சுற்றியோ அல்லது கோவில் படிக்கட்டிலோ நடக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
உன்னை தேடி அது வந்து கொண்டிருக்கிறது. விரைவாகவே உன் கையில் கிடைக்கும். நான் சொல்கிறேன், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நீ எப்பொழுதும் தனியாகத்தான் நடக்க வேண்டும்.
உங்களை உடலை வருத்தி தான் நம்மை செய்ய வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை.
எது செய்தாலும் தனியாகவே செய்.
எந்த கடவுளும் நிர்பந்திக்கவில்லை.
அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது.
தெய்வத்தின் சன்னிதானத்திற்கு முன்பு மண்டியிட்டு தெய்வத்தை முழு நம்பிக்கையோடு நினைத்து மனதார வேண்டிக் கொண்டாலே போதும்.
உன் அப்பா நான் சொல்வது உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. நடந்ததை நினைத்து நீ வருந்தியது போதும்.
நீங்கள் நினைத்தது நிச்சயமாகவே ஒரு மண்டலத்தில் நடக்கும்.
நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு.
அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் அது நடந்தே தீரும்.
வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமாகவே இருக்கும்.
நீங்களும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து முழு நம்பிக்கையோடு வேண்டுங்கள்.
இந்த உலகத்தில் நல்லதுக்கே காலமில்லை என்று புலம்புபவர்கள்தான் நிறைய பேர்.
எந்த தெய்வமாக இருந்தாலும் கை நீட்டி கேட்டால் கண்டிப்பாகவே கொடுப்பார்.
அப்படியென்றால் இது உனக்கான பதிவு. இதை நீ முழுமையாக கேள்.
இல்லை என்று சொல்லாமல் நமக்கு அள்ளி தருபவர்தான் தெய்வம்.
எல்லாம் உனக்கு விளங்கும். உண்மையாக இருந்தால் பிரச்சனை வரும் என்று அஞ்சுகிறீர்களா?
முன் மண்டியிட்டு கைகளை ஏந்தி கடவுளிடம் கேளுங்கள்.
நீங்கள் நினைப்பது போல அது ஒன்றும் பெரிய விஷயமில்லை.
உங்கள் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கை உயரும் நேரம், நன்மைகள் பல சோதனைகள் வரும்.
ஆனால் இந்த உலகத்தில் உண்மையாக இருப்பவர்களுக்கு பல பெருகும் நேரம்.
இந்த மாதத்திற்குள் பல நன்மைகள் உனக்கு நடக்கப் போகிறது.
வரலாற்று காலம் தொடங்கி தற்காலம் வரை இந்த உலகத்தில் நல்லதுக்கே காலமில்லை என்று புலம்புபவர்கள்தான் அதிகமானோர்.
உன்னுடைய வாழ்க்கை மேம்பட போகிறது. உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது.
உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நாம் தினந்தோறும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கின்றோம்.
எதற்காகவும் நீ கலங்காதே. நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன்னுடைய அப்பா உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன்.
பல வேளைகளில் நேர்மையாக நடந்து கொள்வதே நாம் கிடையாது.
உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகின்றேன்.
பல நேரங்களில் நமக்கு என்று தனி நீதியை நாம் வகுத்துக் கொள்கின்றோம்.
நீ கேட்ட வரத்தை கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கையை நான் சிறப்பானதாக மாற்றப் போகின்றேன்.
நம்மை சுற்றியுள்ள நண்பர்களிடமும் மனிதர்களிடமும் சின்ன சின்ன பொய்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
நீ நினைத்தது நிச்சயமாகவே நடக்கப் போகிறது.
ஏன் இப்படி பொய் பேசுகிறோம் என பலர் நம்மை நாமே கேட்டுக்கொள்வதும் உண்டு.
அது உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய மனக்கவலையின்றி இன்று தீபம் ஏற்று.
ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட மனிதர்களிடம் வெவ்வேறு விஷயங்களை மாற்றி பேச நேரிடும்.
எனக்காக ஒரே ஒரு தீபம் உன்னுடைய வீட்டில் ஏற்றி வை.
நம்மை பற்றி அவர் அவதூறாக நினைத்துவிடக்கூடாது என்பதுதான் அதன் முதன்மையான காரணமாக இருக்கும்.
என்னை நினைத்து ஓம் என்று சொல். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளை சமாளிக்க, வீட்டிலுள்ள பெற்றோருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த, நெருக்கமானவர்கள் நம்மை நினைத்து பயப்படாமல் இருக்க, அவர்கள் நம்மை தவறாக நினைத்துவிடக்கூடாது என்று கவலைப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கும் என பல காரணங்கள் நீண்டு கொண்டே போகும்.
உனக்கு நல்வழியை நான் காட்டுகிறேன். காலை எழுந்ததும் என்ன வாக்கு வருகிறது என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் மனம் எதையோ பறிகொடுத்தது போல உள்ளது என்று உன் மனதில் சில கவலைகளுடன் நேற்று உறங்கி போனாயல்லவா? ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடந்திருக்கின்றது.
உண்மையை சொல்லும்போது எதிராளிக்கு நம் மீது தவறான எண்ணம் ஏற்படுவதில்லை.
ஆனால் அது நிரந்தரமல்ல. இதுவும் மாறும். உன் மனதில் உள்ள அந்த சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு அடுத்த நொடி உன்னுடையதாக இருப்பதற்காக அதை எப்படி சிறப்பாக ஆக்கப் போகின்றாய் என்பதில் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்து.
அவர்கள் நம் மீது வைக்கும் நம்பிக்கை மேலும் உயர்கிறது. அதனால் எது செய்தாலும் உண்மையை மட்டுமே சொல்லுங்கள். ஒரு பொய்யை மறைக்க ஆயிரம் பொய் கூட சொல்ல நேரிடும்.
நான் உன்னோடு இருக்கின்றேன்.
அதனால் ஒரே ஒரு உண்மையை சொல்லிவிட்டால் நமக்கும் பயமில்லை, நம் எதிராளிக்கும் நம் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டுவிடும்.
அடுத்த நொடியை மகிழ்வுடையதாக ஆக்க உனக்கு நான் துணை இருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன்னை விட்டு சென்றதெல்லாம் உன் கை வந்து இந்த தை மாதத்தில் உன்னை வந்து சேரும்.
நம் மதிப்பை அது உயர்த்திவிடும். உண்மையை மட்டுமே பேசி வரும்போது நம்முடைய தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.
மகிழ்ச்சியாகவே இரு.
அதனால் தயக்கமின்றி ஏதுமின்றி உரக்கச் சொல், உண்மையை உரக்கச் சொல்.
நான் உனக்கு துணை இருப்பேன். எப்பொழுதும் உனக்குள் நான் இருப்பேன். என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு.
பின்னால் வருவதை பார்த்து கொள்ளலாம்.
நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கின்றதே.
பொய்யை சொல்லி மாட்டிக்கொள்வதை விட உண்மையை சொல்லி ஒரு நாள் கஷ்டத்தை அனுபவித்து விடலாம். பிறகு நமக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சிதானே.
எதற்காக அது? அது தேவையற்ற பயம்.
நாம் பயந்து பயந்து வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாதே.
உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பம் ஆகிவிட்டது.
எல்லாவற்றிலும் துணிந்து நாம் இறங்கிவிட்டால் பிறகு ஏன் பயப்பட வேண்டும்?
பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே தரும்.
உண்மையை உரக்கச் சொன்னால் எதற்கு நாம் பயப்பட வேண்டும்?
அந்த பயத்தை நீ தூக்கி எறிந்துவிடு.
உண்மையை மட்டும் பேசினால் யாருக்கு நாம் பயப்பட வேண்டும்?
உன்னுடைய மனதை நீ எப்பொழுதும் நேர்மறையாய் மட்டுமே வைத்துக்கொள்.
உண்மையை உரக்கச் சொல்லுங்கள்.
அதில் எதிர்மறையை உட்புகுத்தி விடாதே.
உனக்கு மட்டுமே நீ பயப்படு, கடவுளுக்கு மட்டுமே பயப்படு, உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டுமே நீ பயந்து வாழ்.
அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உனக்குள் தான் இருக்கிறது. அதை நீ மட்டுமே செய்ய முடியும்.
நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடந்து கொண்டே இருக்கும்.
நீ நினைத்தால் கண்டிப்பாகவே முடியும்.
நாம் எல்லோருமே தவறு செய்கின்றோம் தான்.
அந்த எதிர்மறை எண்ணங்கள் உன் செயல்பாட்டை எல்லாம் தடுத்து உன்னை தோல்வியில் சென்று அடைய வைத்துவிடும்.
ஏதோ விதத்தில் தெரிந்தும் செய்கிறோம், தெரியாமலும் செய்கிறோம். அறிந்து செய்வதுதான் பெரும் பாவம்.
முதலில் அந்த பயத்தை விடு.
அறியாமல் செய்வது கூட பாவத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது.
நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும்.
தவறு செய்வது எளிது, ஆனால் அதை திருத்திக் கொள்வது, திருத்தி அதே பெயருடன் நல்ல பெயருடன் வாழ்வது என்பது மிகவுமே கடினம்.
உன்னுடைய வாழ்க்கை உயரும் நேரம் இது. உன்னை வாழ்வை எப்போது குறை சொல்லாமல் ஏற்றுக்கொண்டாயோ, வினையை எப்போது நீ புரிந்து கொண்டாயோ, அப்போதே பல மாறுதல்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்வில் நடக்க ஆரம்பித்து விட்டன.
தவறு செய்ய ஒரு நிமிடமே போதுமானதாக இருக்கிறது. அதனுடைய விளைவை அனுபவிக்கத்தான் வாழ்நாள் முழுவதும் நமக்கு தேவையாய் இருக்கின்றது.
நீ விரும்பியபடி நடந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய்.
ஆனால் இப்போது உனக்கு அமைந்த வாழ்விலே நீ அனைத்து மகிழ்ச்சியையும் காண இருக்கின்றாய்.
உண்மையான அன்பை காயப்படுத்துவதும் பொய்யான அன்பை விழுந்து விழுந்து கவனிப்பதும் தான் மனிதனின் மனம்.
இடமாற்றம், வேலை மாற்றம் என நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது.
நேசித்தவரை மீண்டும் மீண்டும் காயப்படுத்திக் கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அவரிடமிருந்து கண்ணீரும் வராது, சண்டையும் வராது, அன்புதான் வற்றி போகும்.
நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்ட ஒரு வேண்டுதலும் இந்த மாதத்தில் நிறைவேறப் போகிறது. மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவே அதை அனுபவிக்கப் போகின்றாய்.
எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்தாலும் உங்களை விரும்பி வரும்.
உன்னுடைய வாழ்க்கையானது கொஞ்சம் கொஞ்சமாக மேம்பட்டு உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றது.
நம் கோபங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழமும் புரியாது.
உன்னுடைய வாழ்க்கையின் தரம் உயரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் அல்லவா?
அவரிடம் கோபத்தை காட்டுவதும் வீண்தான், அன்பை காட்டுவதும் வீண்தான்.
அதனால் பல நன்மைகள் உன்னை வந்து சேரப்போகிறது. இந்த மாதம் முடிவதற்குள் அதற்கான பலனை நீ அனுபவிப்பாய்.
படித்தவர், கோபமானவர், புத்திசாலி, அடக்கமானவர், ஒழுக்கமானவர், வீரர், கொடையாளி என்று மற்றவர்களால் உங்கள் மீது உருவாக்கப்படும் அடையாளங்கள் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நடந்து உன் முழுமையான வாழ்க்கையை நீ அனுபவிக்க நீ உன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய். என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு.
அந்த அடையாளங்களை நம்மால் மாற்றவும் முடியாது.
கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய மனப்போராட்டத்திற்கு முடிவு கிடைக்கும் நேரம் இது.
ஆனால் அந்த அடையாளத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கையும் நீங்களும் சிக்கிக் கொண்டு விட்டது என உங்களின் உச்சக்கட்ட வேதனைதான் அதில் இருக்கும்.
நீ போகும் பாதையே சரியான பாதை. அதிலிருந்து நீ நகர்ந்து விடாதே.
பிடித்ததை செய்தால்தான் அளவற்ற மகிழ்ச்சி.
இந்த வழியிலேயே நீ போ.
ஆனால் சிலவற்றை நாம் காலத்தின் கட்டாயத்தால் ஏற்றுக்கொண்டால் அந்த மகிழ்ச்சி கிடைப்பது தாமதமாதான் ஆகும்.
உனக்கு முன்னால் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை மறவாமல் அதன் வழியே வா. நிச்சயம் நடக்கும் நன்மைகள் பல. மாற்றம் நிரந்தரமாக உன்னுடைய வாழ்வில் இன்னும் சரியாக மூன்றே மாதத்தில் வரப்போகிறது.
மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாதல்லவா? நம்மை எதிர்ப்பவர்களுக்கும் நம்மை அலட்சியம் செய்பவர்களுக்கும் அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் வலி எப்போதும் கண்ணீரில் மட்டுமே இருப்பதில்லை.
அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளி தரப்போகிறது. அல்ல அல்ல குறையாத சந்தோஷம், அதை நீ அனுபவிக்கப் போகின்றாய்.
சில நேரம் சிரிப்பிலும் மறைந்திருக்கும். செல்வத்தில் இருப்பவர் நம்மை கூப்பிட்டால் போய் பார்ப்பதும், துன்பத்தில் இருக்கும் ஒருவரை உடனே போய் பார்ப்பதும் தான் உண்மையான அறநெறி.
இது உன்னுடைய வாக்கு அல்ல, இது என்னுடைய சத்திய வாக்கு. உறவுகளில் உள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய்.
நான்கு பேருக்கு நாம் பயப்பட வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நமக்கு யாரெல்லாம் பயன்படுவார்கள் என்று நினைப்பவர்கள்தான் இந்த உலகத்தில் அதிகம்.
உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொண்டாய். அடங்காத மனத்தினை என் நாமத்தால் அடங்க வைத்து நீ இப்போது பயின்று வந்து கொண்டிருக்கின்றாய்.
சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து செயல்படுங்கள்.
எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க நீ பழகி கொண்டாய்.
இறுதியாக பாதைகளில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்து விட்டுதான் செல்ல வேண்டும்.
இனி என்ன, ஏன் கவலை? இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு எளிதாகவே இருக்கப் போகின்றது.
அப்படி இல்லை, தவிர்த்து விட்டு நாம் செல்லலாம் எறும்பை போல.
இனி உனக்கு வழிகாட்டியாக நானே உன் கூடவே வரப்போகின்றேன்.
ஆகவே எதிலும் விழிப்புணர்வுடன் இருந்து எது அவசியம் எது அவசியமற்றது என எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்படுங்கள்.
உன் கர்ம வினையை தீர்க்க வைத்து இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது உனக்கு நான் குறித்து கொண்டே இருப்பேன்.
அவசியமாகிறது மட்டும் என எல்லாத்தையுமே அவசியமாக்குங்கள். உங்களுடனே எப்பொழுதும் உங்களுக்குள்ளவே வைத்துக்
குறிப்பால் உணர்த்தி
நாம் செய்யும் தவறு
கொள்ளுங்கள். நம் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அடுத்தவர் செய்யும் தவறும் எல்லாவற்றிற்கும் முன்பாக நம் கண்ணுக்கு தெரிய வந்துவிடும்.
கொண்டே இருப்பேன். நீ தயங்காமல் முன்னேறு. நான் உன்னுடன் எப்போதுமே இருப்பேன். உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக மாற்றி காமிக்கின்றேன்.
மற்றவர்களின் குறைகளை நாம் பொருட்படுத்தக்கூடாது. அவர்கள் உன் மீது சுமத்தும் குறைகளையும் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே.
கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய ஒரு மனப்போராட்டத்திற்கு இப்போது முடிவு கிடைக்கும் நேரம்.
உன்மேல் தவறு இருப்பதாக உன்னுடைய மனசாட்சி சொன்னால் உன்னை நீயே சரி செய்து கொள்.
உன் மனம் ஒரு வருடமாகப்பட்ட பாடு எனக்கு தெரியாதா?
மற்றவர்களுக்காக இல்லாமல் உனக்கு நீ உண்மையாக இரு.
எத்தனை அல்லல்கள் பட்டிருக்கிறது, எத்தனை துன்பங்களை சந்தித்திருக்கிறது, எத்தனை கஷ்டங்களை அது அனுபவித்திருக்கிறது.
உன் மனதின் சாட்சியாக இருப்பது உன்னுடைய அப்பா என நீ புரிந்து கொள். நிச்சயம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
எல்லோற்றுக்கும் ஒரு முடிவு கட்டப்போகின்றேன்.
உன் அப்பா உன்னுடைய மனசாட்சியாக உன்னுடனே இருப்பேன்.
உன்னுடைய பொறுமைக்கு பலன் கிடைக்கும் நேரம் இது. நீ இதுவரை கடந்து வந்த பாதையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காணப்பாய்.
நான் சொல்வதை செய்தால் அளவற்ற மகிழ்ச்சி கிடைக்கும். இல்லை, மகிழ்ச்சியை கூட தாமதமாக கிடைக்க வேண்டியிருக்கும்.
யார் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாமல் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்திருக்கின்றது.
அதனால் நான் சொல்வது போலவே செய். உன் அப்பன் Murugan நான் சொல்வது உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே.
நான் நம்பும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்குள் ஆழமாக பதிந்திருக்கிறது.
ஏதாவது ரூபத்தில் நானே உனக்கு வந்து போகின்றேன். உன் தேவைகளை நிறைவேற்றப் போகிறேன்.
அதுவே உன்னை இத்தனை தூரம் பாதுகாப்பாக அழைத்து வந்திருக்கிறது தெரியுமா?
அனைத்தையும் நானே நடத்துகின்றேன் என்று திடமாக நீ நம்பு.
அந்த நம்பிக்கையோடு சேர்ந்த நேர்மறை எண்ணங்களும் அது எல்லாமே கூடி உன் வாழ்வின் பொன்னான தருணங்களை அது உனக்கு உருவாக்கி தரப்போகிறது.
எனக்கு நானாகவே செய்கிறேன் என்ற எண்ணத்தை நீ வரவிடாதே. நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் அதை நானே உனக்கு முன்பாகவே சென்று களைத்து விடுகின்றேன்.
மகிழ்ச்சியாகவே இரு. உன்னுடைய வாழ்க்கை சரியான திசையில் நகர ஆரம்பித்திருக்கிறது.
நான் உன்னுடைய வந்து கொண்டிருக்கின்றேன்.
அது சரியான வழியில்தான் போய்க் கொண்டிருக்கிறது.
உன் பின்னால் நான் வந்து கொண்டே இருக்கிறேன். உனக்கு முன்னால் சென்று உன் கால்களை குத்தும் முட்களை நானே எடுத்து விடுகின்றேன்.
அதை மாயை என்ற வலையில் நீ சிக்கிக்கொண்டு மாற்றி போக நினைக்காதே. அது தவறாக விடும்.
கவலையே படாதே.
நான் சொல்வதை கேள்.
உனக்கு உதவ ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் நான் இருப்பேன்.
உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. எத்தனை வருடங்களாக நீ தவித்து கொண்டிருந்தாய்.
நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன்னுடைய தேவைகள் எது என்று நீ கருதுகின்றாயோ அதை எல்லாவற்றையுமே நானே நிறைவேற்றி தருகிறேன்.
எவ்வளவு மன போராட்டங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருந்தாய். சந்தோஷத்தையே நீ மறந்து விட்டாய்.
நீ செய்ய வேண்டியது எல்லாம் நீ நல்லதையே நினைப்பது மட்டுமே.
அவ்வளவு துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய் அல்லவா? அது எல்லாமே இப்போது முடியப் போகிறது.
நல்லதை மட்டுமே செய்ய வேண்டியது. உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை நிச்சயம் உன்னை காப்பாற்றும்.
சந்தோஷமாக நீ உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது எதையும் கவலைப்படாதே.
அதனால் எப்பொழுதெல்லாம் உனக்கு நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் உன்னால் முடிந்த உதவிகளை, சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து வா.
எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. மகிழ்ச்சியாகவே இரு. நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள் இனி ஒன்றின் பின் ஒன்றாக உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது.
அவர்களால் முடியாது இயலாதவர்களாக பார்த்து நீ உதவி செய். நிச்சயம் உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கும்.
இதுதான் சரியான திசை.
உன்னுடைய கர்மாக்கள் எல்லாம் ஒழிந்துவிடும்.
யார் எது சொன்னாலும் அதை காதில் வாங்காதே.
உனக்கு புண்ணியங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும்.
அங்கு உன்னை பயமுறுத்துபவர்கள்தான் நிறைய பேர் இருப்பார்கள்.
உன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை நீ விரும்பக்கூடாது.
அவற்றையெல்லாம் நீ காதில் வாங்காமல் நீ போகும் பாதையை சரியான பாதை என்று நகர்ந்து போய்க்கொண்டே இரு.
உன்னுடைய இயல்பு எது என்றோ அப்படியே நீ இரு. உன்னுடைய இயல்பிலிருந்து மாறாமல் இரு.
எதற்காகவும் நீ அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது.
படைத்தவன் எனக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று.
இது அப்பன் Murugan மீது சத்தியம், என் மீது சத்தியம் செய்திருக்கிறாய்.
நான் உன்னை எப்படி படைத்தேனோ அப்படியே இரு.
அதிலிருந்து நீ பின்வாங்க கூடவே கூடாது.
யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ள விரும்பாதே.
உன்னிடம் நான் பேச விரும்புகிறேன்.
யாருக்காகவும் நீ மாற்றிக்கொள்ள கூடவும் கூடாது.
மிக முக்கியமான விஷயத்தை நான் உன்னிடம் பேச வேண்டும்.
உன்னுடைய அப்பாவின் கட்டளை இது. நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை.
சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்க்க வா. தயவு செய்து என்னை வந்து பார்த்துவிட்டு போ.
அதனால் உன்னுடைய கஷ்டங்கள், இன்றைய கஷ்டங்கள் நாளையே இன்பமாக மாறும்.
ஒரே ஒரு முறை திருச்செந்தூர் வர வேண்டும். திருச்செந்தூர் வந்து என்னை தரிசிக்க வேண்டும்.
அதனால் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொண்டு இன்றைய இன்பத்தை நீ தொலைத்து விடாதே.
நான் உன்னிடம் வந்து பேச வேண்டும். எனக்கு சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்த்து விட்டு போ.
எதுவரை போகட்டுமோ போகட்டும், உனக்கு நான் இருக்கின்றேன்.
உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது.
மனம் தளராதே.
நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது.
அனைத்துமே ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். பிரச்சனை என்று இருந்தால் அதற்கு ஒரு தீர்வு என்று இருக்கும் அல்லவா? பயப்படாதே.
கடந்த மாதத்தில் பின்தங்கியிருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகிறது.
எல்லாவற்றையும் உருவாக்கியவன் நான் தான். நான் பார்த்து கொள்கிறேன். எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை.
உன்னுடைய காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது.
உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகிறது.
இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழப்போகிறது.
நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே.
நேர்மறை எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்வை நடத்து.
என்னை நம்பு. யார் விட்டாலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன்.
நடக்க வேண்டிய நிகழ்வுகள்.